ஏறத்தாழ நானூற்றி பதினோரு எம்எல்ஏக்களை இந்த பத்து வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. புள்ள பிடிக்கிறவன் மாதிரி ஒரு ஒரு கட்சியிலேருந்து ஆளை பிடிக்கிறார். கருத்து கணிப்பு கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே நாற்பது இடங்களிலும் திமுக தான் வெற்றி பெறும். கொஞ்சம் இப்படி அப்படி ஓரக்கண்ணில் பார்த்தவெல்லாம் கூட நம்ம கியூவில் நிற்கிறான் வந்து. சில பேர் காங்கிரஸ் சதமான அது வேறு சொல்ல போகிறோம். சில பேர் வேணானே ஒதுங்கி போயிடலான்னு பார்த்தவெல்லாம் இந்த கருத்து கணிப்பு பார்த்தவொன்னே எப்படியா சீட்டு வாங்கணுன்ற முயற்சியில் இருக்கிறான். அதுக்கு என்ன காரணம்? தமிழ்நாட்டிலே நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்ற கழகம் தளபதி யாரை சொல்கிறாரோ அவர் தான் ஓட்டு. அதே போல் இந்திய அளவில் நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள்னா ஒரு பொய்யான செய்தியை சொல்கிறார், மோடி வந்துடுவார். மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு சீட்டு. சராசரி பேப்பர் கணக்கு வச்சு பாருங்கள், எப்படி அவர் முந்நூறு சீட் ஜெயிக்க முடியும்? கேரளாவில் ஒன்று கூட கிடையாது, தமிழ்நாட்டில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, ஆந்திராவில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, வெஸ்ட் பெங்காலில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, பஞ்சாபில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, டெல்லியில் ஒன்று கூட ஜெயிக்க முடியாது, உத்தரப்பிரதேசத்தில் அகா அகிலேஷ் யாதவ் அவர் அமைச்சருக்கு கூட்டணிப்படி போன முறை நாலே நாலு சீட்டு தான் நம்ம அணிக்கு வந்தது. இப்போ எண்பது சீட்டில் எழுபத்தி மூன்று சீட்டு அகிலேஷ் அகிலேஷ் யாதவுக்கு வரப்போதும் கத்திரி கருத்து கணிப்பு சொல்கிறான். ஒரே ஒரு கணிப்பு சொல்கிறேன், அவன் ஜெயிக்கிறதா இருந்தால் எதுக்காக ஆளை பிடிக்கிறான்? ஏன் பிடிக்கிறார் மோடி? எதுக்காக ஆளை பிடிக்கிறாரு? புள்ள பிடிக்கிறவன் மாதிரி ஒரு ஒரு கட்சியிலேருந்து ஆளை பிடிக்கிறார். அதில் இந்த காங்கிரஸ்காரங்க இவ்வளோ நாள் இருந்துட்டு திடீர் திடீர்னு மாறுறாங்க. இந்த கமல்நாத் ஒருத்தன், அவன் தான் அவன் தான் இந்த சனாதானத்தை பிரச்சனை பெருசாக பேசினார். இந்த சனாதானத்தை பற்றி உதயநிதி பேசுனதுனால எங்களுக்கெல்லாம் ஓட்டு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லி பேசினார். அவன் தான் முதல்ல போய் அங்கே சேர்றான் ஒரு ராஜ்யசபா எம்பிக்காக. அதே போல் காலையில் இங்கே இருக்கிறான், சாயந்தரம் அங்கே போகிறான். இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஏறத்தாழ நானூற்றி பதினோரு எம்எல்ஏக்களை இந்த பத்து வருட ஆட்சி காலத்திலே மோடிக்கு விலைக்கு வாங்கியிருக்கிறார். You are running this government with purchased politicians. விலைக்கு வாங்கப்பட்ட அரசியல்வாதியை வைத்துக்கொண்டு மோடி ஆட்சி நடத்த விரும்புகிறார். ரொம்ப நாள் நிலைக்காது. நீ தோற்கப் போவது உறுதியாகிவிட்டது. ஒன்றை மட்டும் நான் சொல்கிறேன், தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அவருடைய பிறந்த நாள் விழாவிலே முதல் முதலில் அவர் அறிவித்தது இந்த இந்தியா கூட்டணி. இது மகத்தான கூட்டணி அமைந்திருக்கிறது. இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போவது உறுதியாகிவிட்டது. அது உங்கள் கையில் தான் இருக்குது.